திருவள்ளூரில் நடைபெற்ற அதிமுக கூட்டத்தின் போது திடீரென பலத்த மழை பெய்த போதிலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் குடை பிடித்தபடியே அக்கட்சியினர் அமர்ந்திருந்தனர். திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவானது முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளருமான பி வி ரமணா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தலைமை கழக பேச்சாளர்கள் பபிதா, அன்பழகன், பூதூர் மணி ஆகியோர் கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணா அவர்களின் வரலாற்றையும் ஆட்சி திறமையையும் எடுத்துக் கூறி உரையாற்றினார்கள்.
தமிழ்நாடு முழுவதும் இந்த விடியா திமுக அரசுல பெண்கள் சார்பாக, மகளிர் சார்பாக ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நேற்றைய தினம் சென்னையில வள்ளுவர் கோட்டத்தில் நடத்தினார்கள். அந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னையே குலுங்குகின்ற அளவிற்கு.
ஓகேவா? மக்களின் பணியில் மழையில் நடுங்க அண்ணன் தாத்தா. ஏய், என்னடா அவர் கார் சொல்ல மட்டும் லைட் ஆஃப் பண்ணிட்டானுங்க. அக்காவுக்கு அக்காவுக்கு போடுறா பாவியா. ஓகே. ஆ, ஹெவியா வருது. நல்ல.